Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக 3வது முறையாக குபேர ரகசிய வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க. இது நம்மளுடைய சேலத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கிளாஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்போது இந்த கிளாஸின் சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, குபேர ரகசியம் அப்படிங்கும்போது நம்ம எந்த மாதிரி செயல்பட்டால் பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த கிளாஸில் நேரடி மூலியமாக காலையில் 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை இந்த கிளாஸ் நேரடியாகவே நடக்குதுங்க. இதில் நீங்கள் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு அது சார்ந்த குபேர பெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நாங்களே செய்து தரக்கூடிய ஒரு விஷயம். அப்போது 2200 ரூபா மதிக்கத்தக்க பொருட்கள் கிளாஸ்லேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் எந்த மாதிரியான கோயில் வழிபாடு எடுக்கணும், எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் பண்ணணும், இந்த மாதிரியான A to Z வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இந்த கிளாஸில் கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேயும் சரி திருப்பூர்லேயும் சரி 2 முறை மிகப்பெரிய சிறப்பாக வெற்றிகரமாக இந்த குபேர ரகசிய கிளாஸ் நடைபெற்றுச்சு அப்படின்றதான். 3வது முறையாக சேலத்திலும் அதே மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வகுப்பு நடைபெறும் அப்படிங்கிறது தான். இந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா முன்பதிவு கண்டிப்பாக அவசியங்க. நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் எத்தனை பேர் முன்னாடி வரவங்களுக்கு நம்ம இருக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது தான். இதனுடைய தனி சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 7708720893. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு செய்து அவசியங்க. மிக்க நன்றி.